எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
மிச்சர் வாங்க போயிட்டு வர்றோமோ.
அம்மா இல்லம்மா, தண்ணி குடிக்கிறதுக்கு முடிஞ்சு போச்சு, அதான் தண்ணி பேக்கெட் வாங்க போனோம்.
ஓ, வீட்டில் தான் தண்ணி இருக்கே.
வாங்க மாமா, எஸ்கேப் ஆயிரலாம்.
ம், இல்லைங்க.
ம் ம்.
ஐயோ
ஆ, என்ன சத்தம்?
மாமா மாட்டிக்கிட்டோம்.
மாப்பிள்ள ஓடுங்க.
ஏன் உங்களை
நான் இல்ல மாம்ஸ், போர் அடிக்குது, வாங்க மாமா வெளியே போலாம்.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள போலாம்.
இல்லைங்க, எங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்த கிளம்பிட்டீங்க?
ஏய் போடி, உம்மூஞ்சி அவ்வளவு நேரம் தான் பாக்குறது. வாங்க மாம்ஸ், நம்ம வெளியே போய் ஜாலியா சைட் அடிச்சுட்டு வரலாம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
ஆ மாமானா மாமா தான்.
ஆ,
இந்த பாருமா, இந்த பையனை எனக்கு பிடிக்கல, உனக்கு பிடிக்குது என்னதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அப்பா, ஏங்க எனக்கு எங்க அப்பா தான் உலகமே தெரியுமா?
ஏய் என்னடி, உலகத்திலேயே யாருக்கு இல்லாத அப்பாவை மாதிரி உங்க அப்பாவை இவ்வளவு பெருமை பேசிட்டு இருக்க?
நான் கூட உங்களுக்கு ஒத்துமையே இல்லாம போயிருமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல.
மேடம், நாங்க ஆயிரம் தான் சண்டை போட்டிருந்தாலும் நாங்க மாமா மாப்பிள்ளை இல்ல, நாங்க ஃப்ரெண்ட்ஸு.
ஆ?
என்ன மாம்ஸ்?
ஆமா மாப்பிள்ள.